அது கோயிலுக்கு போயிருக்குது கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுக்கு ஏண்டா கண்ணு குட்டி அழைச்சிட்டு இப்பதான் நீங்க ஒண்ணு கவனிக்கிறதே இல்லையே அட அதுக்குதான் இந்த ஏற்பாடு திக்குவாய் இருக்கிறான்ல ஒரே ரவுண்ட் மொத்தமா கவுந்துட்டேன் உன் தம்பி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிருக்கானு விவகாரம் வராம விவரமா நடிச்சிருக்கு தலையெழுத்துடா பூபதி பொண்டாட்டி மாதிரியே வெப்பாட்டி

அப்புறம் தங்க கலர்ல குடிக்க கொடுத்தாரு காண தலை கால் புரியல கண்ணாடி கால் மாட்டிருக்கு மாமா கிட்ட இதெல்லாம் எனக்கு கொடிக்க கொடுக்க வேணா அண்ணாக்கா

பொண்ணுகளுக்கு துரா பண்ணுவே எல்லாரையும் தங்கச்சியா நினைக்க முறை ஐயோ அம்மா சொல்லு அடிக்கது இங்க மாமா வல்லு ரொம்ப வலிக்குது மாமா கையால் அடிக்குமா கையால் அடியா பா கையாலயா கை க மாமா கண்ணாடி உடஞ்சு போடும் தெரியா கண்ணடி உடஞ்சு ரத்னம் அஷோர் கூட சார்பில் நான் அவங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னிருந்தாலும் இழந்த உங்க அக்காவோட மானத்தை என்னால திருப்பி தர முடியாது ஆனாலும் அவங்க கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாட்டையும் செய்யு இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு செலவுக்கு வச்சுக்க முதலாளி உங்க இறக்க மனசு யாருக்கு வராத முதலாளி என் கடமை தானே செஞ்சு நீங்க நல்லா இருக்கணும் முதலாளி போய் முதலாளி போய் முதலாளி போய் முதலாளி போய் முதலாளி போய் முதலாளி

காமவரி உள்ளவன் ஊர்ல எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னு வெச்சுக்க அப்புறம் யார அவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்க அப்புறம் அவன் இப்படியே மக்கு இருந்து திக்கி திக்கி ஒரு நாள் மொத்தமா எடுத்துட்டு போய் சேர்ந்துருவான் அப்புறம் இந்த பங்களா வெளியில் நிற்கிற டூ டுவெண்ட்டி எஸ்பிஎன்ஸ் எல்லாம் நம்ம பையன் ஜெயபாலுக்கு தான் பாக்குறான் பாரு கொஞ்சம் ओम शक्तिये ओम आदि आदिपराशक्त ओम शक्तिये ओम विनायक ओम शक्तिये ओम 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 बंगार कामाक्ष अ என் பிள்ளை பேருக்கு ஒரு சீட்டு எடுக்கணுங்க பையனோட பேர் என்னமா அசோக் வாடா கண்ணா வாடா ஆண்டவனை நினைச்சு அசோக் பேருக்கு ஒரு சீட்டு எடுறா கண்ணா சீக்கிரம் எடுறா கண்ணா ஏய் அசோக் பேரராசிக்கு வந்த படம் பார்வதி பரமசிவன் பாரப்பா பரமசிவன் வந்தாரப்பா பார்வதியும் பக்கத்தில் துணை நின்றாளப்பா கோரப்பா குமரனின் அருளாலே குடும்பத்தில் பெண் ஒருத்தி வருவாளப்பா தமிழ்ல சொல்லுங்களேன் சும்மா அப்ப என் புள்ளை கல்யாணம் நடக்குமா ஏமா அப்படி சந்தேகமா கேட்கறீங்க இல்ல சொத்து پورا இவன் பேர்ல இருக்கு ஆனா என் தம்பி இவரை ரெண்டு கட்டானா வளர்த்துட்டான் அதனால யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கறாங்க கவலையே படாதீங்கம்மா இந்த பேராசி படி கூடி சீக்கிரம் கல்யாணம் நடந்தே தீருமா அங்கம்மா வாயா இன்னைக்கு வசூல் எவ்வளவு அட இத விடு இதை விட பெரிய வசூல் பண்ற அதிர்ஷ்டம் வந்திருக்கு அது நெய்யாது எப்படி யோசனை அருமையான யோசனையா அடிச்சு விடுவோம் மங்கம்மா மாமா இனிமே நீ எனக்கு மாமா தான் அப்படின்னா சின்ன மாமா

அது வேணாம் கெட்டி வேற குடிங்க நல்ல ஊளம் லோ என்னடா எஞ்சிடுற நான் நான் ஒண்ணு பிடிக்கல நீங்க தான் வந்து இழுச்சிட்டு சட்டையெல்லாம் எல்லாம் கண்ணாடி போட்டுக்கே கங்காடி போட்டுக்க உனக்கு

உதவி செஞ்சது செஞ்சீங்க மூக்குல ஒரு குத்து விட்டுருக்கலாமே அடிச்சிருப்ப அம்மா வரட்டுமேன்னு தான் காத்துக்கிட்டு இருந்த பாருமா சட்டை புடிச்சு இழுத்தவன கழுத்து புடிச்சு தள்ளாங்க தான் இவங்க என் பேரு மங்கம்மா அப்படியா உங்க அப்பா அம்மா மாமா மட்டும் இருக்காரு ஒரு மாமா இருக்காரு ரொம்ப நீ எங்கம்மா இருக்க அதுவும் அந்த வீட்டுல நான் வர மங்கம்மா வசதியான குடும்பத்துல பிறந்த பொண்ணு தான் ஏதோ கால வித்தியாசத்தினால அப்பா அம்மா அவ ஆஸ்தியெல்லாம் இழந்து

நானும் ஒரு சின்ன சிக்கல் இந்த தாலி கட்டுற விஷயத்துல என்ன சொல்றீங்க எனக்கு அந்த முடிச்செல்லாம் சரியா போட வராது பைஜாமா முடிச்சே தான் போட்டு விடுவாங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க மாப்பிள்ள